Anuj tiles வழங்கும் Vaa thamizha vaa ஞாயிறு தோறும் காலை பத்து மணிக்கு.
நீங்கள் எல்லாம் பாரம்பரிய உணவெல்லாம் நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, இந்த பக்கம் உட்காந்துருக்கீங்க இல்லையா? இவங்க சாப்பிடக்கூடிய உணவு பழக்கம் தப்பாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களா?
இதே ஒரு டென் இயர்ஸ் பிஃபோர் இந்த நிகழ்ச்சி நடந்த நானும் அந்த பக்கம் தான் உட்காந்துருப்பேன். வானத்தில் பறக்கிறது, தண்ணியில் இருக்கிறது, ரோட்டில் இருக்கிறதுல மிஷினை தவிர எல்லாத்தையும் சாப்பிட்ருக்கேன். ஆப்ரேஷன் தேட்டரில் தூக்கி போட்ட வகுத்தை கிழிச்சப்ப தான் தெரிஞ்சு எனக்கு எல்லாமே என்ன காரணம் அப்படின்னு. அப்பண்டிஸ் வந்துருச்சு, கிட்னி ஸ்டோன் வந்துச்சு. நம்ம உடம்புக்குள்ளேயே காற்று, தண்ணி, சாப்பாடு, இது மூணு தான் உள்ளே போயிட்டு வெளியில் வர்றது. இது மூணு கரெக்டாக உள்ளே போயிட்டு வெளியில் வந்துச்சுன்னா பிரச்சனையே கிடையாது. உள்ளே போய் ஸ்டக்காகி நிற்கிற இடத்துல தான் பிரச்சனையும். இவங்க நினைக்கிறாங்க நம்ம எப்போ வேணாலும் சாப்பிடலாம், என்ன வேணாலும் சாப்பிடலாம் அப்படின்னு. ஒரு அறிவு உள்ள செடி கொடி தான் அது. இந்த தகவமைப்பில் இந்த நிலப்பகுதியில் இங்கே தான் வளரணும்னா அது அங்கே தான் வளரும். பிச்சாவரம் காட்டில் இருக்க ஒரு செடியை கொண்டு வந்து நம்ம தரையில் நம்ம ஊருக்குள்ளே ஊண்டி வச்சோம்னா முளைக்காது. அதே மாதிரி இங்கே இருக்க தென்னை மரத்தை கொண்டு போய் பிச்சாவரம் காட்டில் ஊண்டினா முளைக்காது. ஒரு அறிவு இருக்க செடியே அந்த தகவமைப்பில் இருக்க உணவு தான் சாப்பிட்டு வளருது. நம்மளுக்கு இருக்குது நம்மளுடைய பாரம்பரியம். அப்போ நம்ம சைனாவில் பிறந்திருந்தோம்னா அந்த உணவு சாப்பிட்லாம். பர்மாவில் பிறந்திருந்தோம்னா தம்பி சொன்ன மாதிரி பர்மா உணவு சாப்பிட்லாம். நம்ம ஊரில் நம்ம கிளைமேட்டுக்கு நம்ம என்ன உணவு சாப்பிடணுமோ அதை தான் நம்ம சாப்பிடணும்.
ம்.
அன்னைக்கு எங்கள் பாட்டி சொல்லுவாங்க, தோட்டத்துக்கு வேலைக்கு போன இடத்துல குழந்தைய பெற்று தூக்கிட்டு வந்திருக்காங்க.
ஆமாம்.
அன்னைக்கெல்லாம் வந்து எந்த ஒரு இரும்பு சத்து குறைபாடு இல்லை. ஏன்னா அவங்க சாப்பிட்டது இரும்பு சோளம்.
ம்.
அந்த சத்து குறைபாடுகள் இருக்கக்கூடிய உணவை விட்டுட்டு அந்த சத்துக்கள் இருக்கக்கூடிய நார் சத்துக்கள் இருக்கக்கூடிய நம்ம பாரம்பரிய உணவான சாமை, தெனை, குதிரைவாளி, சோளம், கம்பு இந்த உணவுகளை எடுத்துக்கலாம். அரிசியும் நம்ம பாரம்பரிய உணவு தான். ஏன்னா தஞ்சாவூரில் பார்லியும் கோதுமையமாக விளைஞ்சிச்சு, அன்னைக்கு இருந்த அரிசியும் இருந்தது தான். இந்த மாதிரியான உணவுகளை கரெக்டான நேரத்தில் எடுத்துக்கணும். நம்ம உடம்பு நம்மக்கிட்ட பேசும் சார். நம்மளுக்கு எப்போ பசிக்குதோ சாப்பிடணும், நம்ம உடம்புக்கு தேவைன்னா பேசும், பசிக்கும். தாகம் எடுக்குது அப்படின்னா தண்ணி தேவைப்படுறப்ப பேசும், தண்ணி குடிக்கணும். தூக்கம் வரணும் அப்படின்னா அதுவே டயர்டாக்கி காமிக்கும், தூக்கம் வர மாதிரி இருக்குடா அப்படின்னு படுத்துடணும். இதை மூணையும் மாற்றி பண்ணிட்டு கண்ட நேரத்தில் சாப்பிட்றது, கண்ட நேரத்தில் தூங்குறது, தண்ணியே தவிக்காம தண்ணி நிறைய குடிக்க சொல்லியிருக்காங்க, நாலு லிட்டர் குடிக்க சொல்லியிருக்காங்க, குடிச்சு குடிச்சு கிட்னியை ஃபெயிலியர் ஆக்குறது, இந்த மாதிரி விஷயங்களை மாற்றி பண்ணுறது தான் தப்பு அப்படின்னு சொல்கிறோம்.
எது எது எங்கெங்கே விளையுதோ அவங்கவுங்க தான் அதை பயன்படுத்தணுங்க சார். அது வந்து எங்கே விளையும்? ஊட்டி, குன்னூர் அந்த மாதிரி மலை பிரதேசத்தில் விளையிறது வந்து அவங்களுக்குடைய அந்த கூலிங்கை போக்கிக்கிறதுக்காக தான் அந்த டீ காஃபிங்கிறது. ஆனால் நம்ம இங்கே டீ காஃபிலாம் குடிக்கிறோம், அது வந்து ஆரோக்கியமான ஒரு செயலாங்க சார் அது?
அதை தான் ஏன் சொல்கிறேன், அங்கே இருக்கவங்க சாப்பிட்லாம், இங்கே இருக்கவங்க நீராகாரம் சாப்பிடுவாங்க.
இல்லை, அப்போ எல்லாரும் குடிக்கிறேன், அப்போ அது ரைட்டுங்கண்ணா.
காலையில் எந்திரிச்சோடனே பால் கூட குடிக்க மாட்டாங்க.
அப்போ ஷோ ஆரம்பிக்கும் போது அங்கே எல்லாரும் குடிச்சிட்டு தான் இருந்தீங்க, டீ காஃபி எல்லாம் குடிக்கிறாங்க சார். அப்போ அது வந்து அது ஏற்புடையதா இல்லைங்க சார்.
ஏன் ஏற்கனவே பட்டு அழுத்திட்டு தான் ஏன் சொல்கிறேன், நம்ம ஊருக்காரவன் சொன்னா கேட்குறேன்.
அவங்க அந்த பக்கம் சொல்லக்கூடாது இல்லைங்க சார்.